ராஜ்யசபா அனுபவத்தின் அடிப்படையில் ஹரிவன்ஷ் நாராயண் சிங்குக்கும் அரசியல் கணக்குகளின்படி நிதிஷ்குமாருக்கும் துணை ஜனாதிபதியாக வாய்ப்பு உள்ளது. இந்திய கலாச்சாரத்தை உலகம் முழுதும் முன்னெடுத்த தமிழ் மன்னனான ராஜேந்திர சோழனின் பெருமையை அப்போது மோடி பேச உள்ளார். உண்மையில மோடி தமிழராக பிறக்கவில்லையே ஒழிய ஒரு தமிழனுக்கு இருக்கிற தமிழ் உணர்வை காட்டிலும் அதிகமான தமிழ் உணர்வு கொண்டவர் மோடி. அந்த அளவுக்கு தமிழுக்கு செய்திருக்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி பகல் பனிரெண்டரை மணி அளவில் திருச்சியில் வைத்து மோடியை சந்திக்க எடப்பாடியாருக்கு அனுமதி கிடைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். அடுத்த துணை ஜனாதிபதி யார்?
வணக்கம் நண்பர்களே. அடுத்த துணை ஜனாதிபதி யார்? இதுதான் இன்று மீடியாக்களில் அடிபடும் மில்லியன் டாலர் கேள்வி. துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தங்கர் ராஜினாமாவை தொடர்ந்து அரசமைப்பு சாசன பிரிவு அறுபத்தி எட்டின் படி புதிய துணை ஜனாதிபதியை அடுத்த ஆறு மாதங்களுக்குள் தேர்வு செய்ய வேண்டும். துணை ஜனாதிபதி பதவிக்கு தற்போது ராஜ்யசபா துணைத் தலைவராக இருக்கிற ஹர்வன்ஷ் நாராயண் சிங் பெயர் அடிபடுகிறது. இவர் ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்தவர், பீகாரி, ராஜ்யசபாவை நடத்துவதில் அனுபவம் மிக்கவர். பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூருடைய மகன் ராம்நாத் தாக்கூருடைய பெயரும் பேசப்படுகிறது. கர்பூரி தாக்கூருக்கு நாட்டின் மிக உயர்ந்த விருதான பாரத் ரத்னா சமீபத்தில் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் பெயரும் அடிபடுகிறது. என்றாலும் அவரது உடல்நிலை மற்றும் மனநிலை துணை ஜனாதிபதி பதவிக்கு ஏற்றதாக இருக்காது என்கிற கருத்தும் நிலவுகிறது. மேலும் மத்திய அமைச்சர்களான ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி, காஷ்மீருடைய துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா ஆகியோரது பெயர்களும் துணை ஜனாதிபதி பதவிக்கு அடிபடுகின்றன. இதற்கிடையில் மோடியை பகிரங்கமாக பாராட்டி வரும் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் பெயரும் இந்த பட்டியலில் உள்ளதாக தெரிகிறது. சசி தரூரை முன்னிறுத்துவதன் மூலம் காங்கிரஸை உள்ளிருந்து உடைக்க பிஜேபி விரும்புவதாக கூறப்படுகிறது. இத்தனை பெயர்களில் எது நடக்க அதிகம் சாத்தியம் என்பதை நாம் பார்ப்போம். எப்போதுமே மோடியின் தேர்வில் அரசியல் கணக்கு இருக்கும். அடுத்தடுத்து வரும் தேர்தல்களை மனதில் கொண்டும் அடுத்த பத்தாண்டுகளில் வரவிருக்கும் தேர்தல்களை மனதில் கொண்டும் முக்கிய பதவிகளை மோடி நிரப்புவார். இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது.
எனவே துணை ஜனாதிபதியாக ஒரு பிகாரிக்கு மோடி வாய்ப்பு வழங்குவார் என்று எதிர்பார்க்கலாம். ராஜ்யசபா அனுபவத்தின் அடிப்படையில் ஹரிவன்ஷ் நாராயண் சிங்குக்கும் அரசியல் கணக்குகளின்படி நிதிஷ்குமாருக்கும் துணை ஜனாதிபதியாக வாய்ப்பு உள்ளது. நிதிஷ்குமாரை துணை ஜனாதிபதியாக்கி டெல்லிக்கு அனுப்பிவிட்டால் வரும் தேர்தலில் பிஜேபியை சேர்ந்த ஒரு தலைவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பது சுலபம். உத்தரப்பிரதேசுக்கு பிறகு பீகாரை கைப்பற்ற வேண்டும் என்பது பிஜேபியின் நெடுங்கால கனவு. அந்த கனவை அடைய இப்போது சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது.
பீகார் தேர்தல் மிக நெருக்கத்தில் உள்ள நிலையில் அந்த மாற்றத்தை செய்ய பாஜக துணியுமா?
ஆக்சுவலா பீகார் தேர்தல் நெருக்கத்துல உள்ளது அப்படிங்கறதுனால தான் இந்த மாற்றத்தை கொண்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா பீகார் தேர்தல் நெருங்கி வருகிறது. அதற்கு சற்று முன்னதாக இந்த மாற்றத்தை செய்தால் மக்கள் மனசுல ஈஸியா ரிஜிஸ்டர் ஆகும். இதை ரொம்ப முன்னால இப்ப பீகார் தேர்தல் இப்ப வரப்போகுது, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலே செஞ்சால் பீகார் மக்களே அதை மறந்திருப்பார்கள். அதனால நெருக்குவட்டில இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு காரியம், குறிப்பா பீகாரிகளுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நிதிஷ்குமாரை முதல்வராக முன்னிறுத்தவில்லை எனில் அது பலவீனமாக போய்விடாதா?
அதாவது இப்ப லாலு சைடு தேஜஸ்வி யாதவ் தான் சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ அதுக்கு மேட்சா இங்க நிதிஷ்குமாரை அனௌன்ஸ் பண்ணா தானே சரியா இருக்கும். இப்போ நிதிஷ்குமாரை தவிர்த்துட்டு வேற யாரையோ ஒருத்தரை நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல பாதிப்பையும் சேதத்தையும் உருவாக்கி விடாதா அப்படிங்கிற அடிப்படையில கேக்குறீங்க. ரொம்ப ரீசெண்ட் டேஸா பிஜேபி என்ன பேட்டர்ன்ல எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி வருதுங்கிறத பாருங்க. சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மூணுத்துக்கும் முதல்வர் வேட்பாளர்களையே அறிவிக்காமல் அந்த தேர்தலை எதிர்கொண்டது. மூணுலையும் சிறப்பாக வெற்றியை பெற்றது. சோ முதல்வர் வேட்பாளரை அறிவிச்சே ஆகணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அறிவிக்காமலேயே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது சமீபத்திய தேர்தல்கள் மூலம் பிஜேபி நிரூபித்திருக்கிறது. இப்ப நிதிஷ்குமார் வந்து மாநில அரசியல தொடர்ந்து இருந்தால் அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டுங்கிற அனௌன்ஸ் பண்ணித்தான் நீங்க தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கும். அவரை டெல்லிக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சுட்டா அந்த நிர்பந்தம் இருக்காது. முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத பின்னால பாத்துக்கலாம். முதல்ல தேர்தலை சந்திப்போம், அதுக்கப்புறம் எல்லாம் பாத்துக்கலாம். மற்ற மூணு ஸ்டேட்ல, இப்ப நான் சொன்ன மூணு ஸ்டேட்லயும் அப்படி சந்திச்சு வெற்றி பெறலையா? அது எல்லாமே நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் தான். அதுல வெற்றி பெற முடியும்னா ஏன் பீகார் மட்டும் விதிவிலக்கா இருக்க போது? பீகார்லயும் வெற்றி பெற முடியும்.
முன்பெல்லாம் வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியானால் தென் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் துணை ஜனாதிபதி ஆவார். அது போன்ற பேட்டர்ன் மீண்டும் வருமா?
இப்ப நீங்க சொன்னது வெறும் மரபுதானே ஒழிய எழுதப்பட்ட சட்டம் அல்ல. ஒருத்தர் சவுத் இந்தியனா இருந்தா இன்னொருத்தர் நார்த் இந்தியனா இருக்கணும், அப்படி இது வைஸ் வர்சா இப்படித்தான் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அதே போல இன்னொரு மரபு ஒண்ணு இருந்தது. எப்படின்னா, அதாவது ஒரு முறை ஒரு சவுத் இந்தியன் ஜனாதிபதி ஆகிவிட்டார், அடுத்த தடவை ஒரு நார்த் இந்தியனை ஜனாதிபதி ஆக்குவார். ஒரு ஆரம்பத்துல சொல்றோம்னா ஃபர்ஸ்ட் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் பாபு ராஜேந்திர பிரசாத். அதுக்கடுத்து யாருன்னா டாக்டர் ஆர் ராதாகிருஷ்ணன் இருந்திருப்பார். இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த மரபுகள்லாம் மாறி இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் கே ஆர் நாராயணன் வந்து ஜனாதிபதியாக இருந்தார். அதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருந்தார். ரெண்டு பேரும் சவுத் இந்தியன்ஸ். சோ அந்த பத்தாண்டுகள்ல எந்த நார்த் இந்தியனுக்கும் ஜனாதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பே வழங்கப்படலை. இப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் அந்த நேரம் காலம் அது தீர்மானிக்கும். அப்ப இருக்கிற முக்கியத்துவம் எதுக்கு என்ன அப்படி இந்த அடிப்படையில் தான் அதை பார்க்க முடியுமே ஒழிய மற்றபடி இது ஒன்றும் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது.
பீகாரை போலவே தமிழகத்திலும் தேர்தல் வரப்போகிறது. அப்பொழுது தமிழருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
இல்ல, இந்த யூகத்தின் அடிப்படையில தான் நிர்மலா சீதாராமன் பேரையும் சொல்லி கிளப்பி விட்டுருக்காங்க. ஆனால் பீகார்ல பிஜேபியினுடைய ஸ்டேக் எவ்வளவு, தமிழகத்துல எவ்வளவுன்னு பாருங்க. பீகார்ல வந்து ஆட்சியை கைப்பற்றக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்கிறது. லாலு பிரசாத் யாதவ் பிரதான எதிர்கட்சியான லாலுடைய கட்சிக்கு நிகரான இடத்துல பிஜேபி இருக்கிறது. சோ அந்த ரெண்டு ஸ்டேட்லயும் பிஜேபி ஸ்டேக் எவ்வளவு அப்படிங்கிறத வச்சுதான் நீங்க இதை பார்க்கணும்.
தமிழகம் வருகிறாரே மோடி, அரசியல் சூறாவளி வீசுமா?
இந்த வாரம் பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். அரசியல் புயலும் கலாச்சார புயலும் பின்னி பெடலெடுக்க போகிறது. தமிழகம் வரும் பிரதமர் தூத்துக்குடியில் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் அரசு நிகழ்வில் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி விமான நிலையம் ரூபாய் முன்னூற்று எண்பத்தி ஒரு கோடி செலவில் சர்வதேச தரத்துக்கு இணையாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் திறப்பு நிகழ்ச்சி இருபத்தி ஆறாம் தேதி இரவு எட்டு மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் அருகே உள்ள மைதானத்தில் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இதற்காக மாலத்தீவிலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான தனி விமானத்தில் அன்று இரவு ஏழு ஐம்பது மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் வரும் பிரதமருக்கு அங்கே வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்கும் பிரதமர் மோடி செட்டிநாடு கட்டடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள விமான நிலைய பயணிகள் முனையம் உள்ளிட்ட இடங்களை பார்வையிடுகிறார். பின்னர் விமான நிலைய வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்று தமிழகத்தில் மத்திய அரசு சார்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து பேசுகிறார். மேலும் தஞ்சாவூர் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தில் இரண்டாம் கட்டமான சோழபுரம் முதல் சேந்தியாத்தோப்பு வரையில் ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலை, ரூபாய் இருநூறு கோடி மதிப்பில் ஆறு வழி சாலையாக மாற்றப்பட்டிருக்கும் தூத்துக்குடி துறைமுக சாலை, ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது கோடியில் மதுரை போடி இடையே மின்மயமாக்கப்பட்டுள்ள ரயில் பாதை, ரூபாய் அறுநூத்தி ஐம்பது கோடியில் நாகர்கோயில் டவுன், நாகர்கோயில் சந்திப்பு, கன்னியாகுமரி இடையிலான இரட்டை ரயில் பாதை, ரூபாய் இருநூத்தி எண்பத்தி மூணு கோடியில் ஆரல்வாய்மொழி நாகர்கோயில் சந்திப்பு மற்றும் திருநெல்வேலி மேலப்பாளையம் இடையிலான இரட்டை ரயில் பாதை என மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி மதிப்பிலான முடிவடைந்த திட்டப்பணிகளை மோடி திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். அதே போல கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் கட்டப்பட்டு வரும் அலகு மூன்று மற்றும் அலகு நான்கில் உற்பத்தியாகும் மின்சாரத்தை வெளியேற்றுவதற்காக ரூபாய் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடியில் மின் பரிமாற்ற அமைப்பு கட்ட பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமர் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்காக தூத்துக்குடி விமான நிலைய வளாகத்தில் பிரம்மாண்டமான பந்தல் மற்றும் மேடை அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் விமான நிலைய வளாகத்தை அலங்கரிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. மோடியின் வருகையை முன்னிட்டு விமான நிலைய வளாகம் முழுவதும் காவல்துறை மற்றும் பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு பிரிவினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. புதிய பயணிகள் முனையம் பகுதிக்கு செல்ல எவருக்கும் அனுமதி தரப்படவில்லை. அந்த பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பிரதமர் பங்கேற்கும் நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விமான நிலைய மற்றும் மத்திய மாநில அரசு அதிகாரிகள் இணைந்து செய்து வருகின்றனர். தூத்துக்குடி நிகழ்ச்சி முடிந்தவுடன் திருச்சி செல்லும் பிரதமர் அன்றிரவு அங்கு தங்குகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலில் நடக்கும் ஆடி திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்கிறார். இது தொடர்பாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற அறிவிப்பில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த தினத்தையும் தென்கிழக்கு ஆசியாவில் அவரது கடற்படை ஆதிக்கம் செலுத்தியதன் ஆயிரமாவது ஆண்டையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலின் கட்டுமான தொடக்கத்தையும் நினைவு கூறும் விதத்தில் ஆடி திருவாதிரை திருவிழாவை ஜூலை இருபத்தி மூன்று முதல் ஜூலை இருபத்தி ஏழு வரை மத்திய கலாச்சார அமைச்சகம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கொண்டாடுகிறது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருபத்தி ஏழாம் தேதி முற்பகலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். இந்திய கலாச்சாரத்தை உலகம் முழுதும் முன்னெடுத்த தமிழ் மன்னனான ராஜேந்திர சோழனின் பெருமையை அப்போது மோடி பேச உள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி முன்னிலையில் நடைபெறும் இந்த நிகழ்வில் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், நாடாளுமன்ற விவகாரத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொள்ளுகின்றனர். சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்கும் தேவாரம் பாடல்கள் அடங்கிய புத்தகம் வெளியிடப்பட உள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சி நிறைவுற்ற பிறகு பிற்பகல் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு திருச்சியில் இருந்து டெல்லிக்கு புறப்படுகிறார் மோடி.
இந்நிலையில் இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவு நாடுகளுக்கு பிரதமர் மோடி நேற்று கிளம்பினார். முதலாவதாக பிரதமர் மோடி இங்கிலாந்து செல்கிறார். அங்கு இரண்டு நாட்கள் தங்கியிருக்கும் பிரதமர் மோடி இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டார்மரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இதைத் தொடர்ந்து இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸையும் சந்திக்கிறார். பின்னர் லண்டன் நகருக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய பிரதமர் ஸ்டார்மரின் வீட்டில் மோடிக்கு விருந்து தரப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதுடன் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்களில் மோடி கையெழுத்திடுகிறார். இங்கிலாந்து பயணம் முடிந்ததும் வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் மாலத்தீவுக்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொள்ள உள்ளார். மாலத்தீவின் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் மோடி பங்கேற்கிறார். அந்த பயணத்தின் போது மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சுவை சந்தித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். எண்ணற்ற இந்திய ஆதரவு வளர்ச்சி திட்ட பணிகளை அவர் அங்கே தொடங்கி வைக்க உள்ளார். இவைதான் பிரதமருடைய இந்த தமிழக பயணம், அதை ஒட்டிய மாலத்தீவு இங்கிலாந்து பயணத்தினுடைய சுருக்கம். இது தவிர்த்து இன்னும் நிறைய வான வேடிக்கைகள் பிரதமருடைய பயணத்தில் நடைபெற உள்ளது.
மோடியை தமிழ் கலாச்சாரம் மொழியின் எதிரியாக திமுக சித்தரிக்கிறது. இந்நிலையில் தமிழ் கலாச்சாரத்தையே கையில் எடுக்கிறாரே மோடி.
இது எப்பயோ அவர் கையில் எடுத்துட்டாருங்க, ஏதோ திடீர்னு இப்ப கையில எடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எங்க லோக்சபால தமிழுடைய செங்கோலை நிறுவியதே மோடி தானுங்க. இத்தனைக்கும் மத்திய அரசுல தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் டிஎம்கே அங்கம் வகித்திருக்கிறது. தமிழுடைய அடையாளத்தை லோக்சபால கொண்டு போறதுக்கான ஒரு சிறிய ஒரு எள்ளளவு முயற்சியை கூட திமுக தலைமை எப்போதுமே மேற்கொண்டது கிடையாது. ஆனால் இங்க மோடி தமிழுடைய செங்கோலை லோக்சபால நிறுவி இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியா முழுக்க தமிழ் சொல்லான செங்கோல் அப்படிங்கிற வார்த்தை அத்தனை பேருக்கும் தெரியும். இந்தியாவில இருக்க ஒவ்வொருவருக்கும் செங்கோல்ங்கிற வார்த்தை தெரியுங்க, அதனுடைய பொருள் என்னன்னு தெரியும். இந்த செங்கோல்ங்கிற புனிதமான இந்த சொல்ல இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தது மோடி. இங்க தமிழை பேசி அரசியல் செய்தவர்களோ தமிழ் பேசி வயிறு வளர்த்தவர்களோ அந்த காரியத்தை செய்யல, மோடி செய்தார். அதனால மோடி வந்து தொடர்ந்து தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழர்களுடைய அடையாளத்தையும் உலகம் முழுக்க கொண்டு செல்லுகிறார். எத்தனை மொழிகள்ல அவர் வந்து திருக்குறள் மொழிபெயர்ப்பை வெளியிட்டு இருக்கிறார். சில நேரத்தில் அவருடைய வெளிநாட்டு பயணத்தின் போது அந்த வெளிநாட்டில் இருக்கிற மொழியில் திருக்குறள் மொழிபெயர்ப்பெல்லாம் அவர் முன்னின்று வெளியிட்டு இருக்கிறார். ஐநா சபையில பேசுகிற போது தமிழுடைய சங்க இலக்கியம், அதிலிருந்து இருக்கக்கூடிய அதில் வெளிப்படுகிற விழுமியங்கள், இதையெல்லாம் சுட்டிக்காட்டி அவர் பேசி இருக்கிறார். கணியன் பூங்குன்றனாருடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத ஐநால அவர் குறிப்பிட்டு பேசி இருக்கிறார்.
कणियन पुंगुंड्रनार, उन्होंने विश्व की प्राचीनतम भाषा तमिल में कहा था, யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்மையில மோடி தமிழராக பிறக்கவில்லையே ஒழிய ஒரு தமிழனுக்கு இருக்கிற தமிழ் உணர்வை காட்டிலும் அதிகமான தமிழ் உணர்வு கொண்டவர் மோடி. அந்த அளவுக்கு தமிழுக்கு செய்திருக்கிறார். அவர் இந்த அளவுக்கு செஞ்சதுக்கு தமிழர்கள் தான் இன்னும் திருப்பி செய்யல. அதனால தமிழர்கள்ட்ட இன்னும் டியூ பாக்கி இருக்கு.
இத்தகைய மோடியை தமிழ் கலாச்சாரத்தின் எதிரியாக சித்தரித்து திமுக தேர்தலை சந்திக்க உள்ளதே.
இந்த விதமான பஜனைங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னால இருந்து ஆரம்பிச்சு அவங்க இதையே இன்னும் எத்தனை வருஷங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மக்களுக்கு அலுத்து போச்சு. இந்த முறை இது தோற்கும். நான் கேட்கிறேன், திமுக கையில ஐந்து ஆண்டுகள் ஆட்சி கொடுக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டன. நாலு ஆண்டுகள்ல அவர்கள் என்ன செய்தார்களோ அதை சொல்லி ஏன் ஓட்டு கேட்க முடியல? ஒரு ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி நேரட்டிவே இன்னும் அவங்க ஏன் கொண்டு போயிட்டு இருக்காங்க? அவர்கள் செய்தது ஏன் சொல்ல முடியல? இந்த ஆட்சி ஆக்கபூர்வமான ஆட்சியாக இருந்திருந்தால், தமிழர்களுக்கு நன்மை செய்த ஆட்சியாக இருந்திருந்தால் சொல்லி ஓட்டு கேட்கணும்ல. இன்னைக்கு தமிழர்களுக்கு மோடி என்ன செய்தார்ங்கிறத நான் நிறைய வரிசையா பட்டியலிட்டு சொல்லிடுவேங்க. இப்ப செங்கோலை லோக்சபால நிறுவினார், இப்படியா ஒவ்வொன்றா நானே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே என் பதில நிறைய சொன்னேன். இதே போல ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க பாப்போம். கேட்டா தலைவர்களுக்கு சிலை நிறுவினோம், அறுபத்தி மூணு சிலையை வச்சோம், இன்னும் இருபத்தெட்டு சிலையை வைக்க போறோம். சிலையை வச்சோங்கிறது சாதனையா? சோ திராவிட மாடல் ஆட்சியில அவர்கள் சொல்லுவதற்கு என்ன எஞ்சி இருக்கிறதுங்கிறத பாருங்க. சிலையை வச்சோ மணிமண்டபம் கட்டினோங்கிறத சாதனையாக சொல்லுகிறார்கள் என்றால் இவர்கள் என்ன விதமான ஆட்சியை நமக்கு தந்திருக்கிறார்கள்? அதனால்தான் சொல்லுவதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால ஆன்டி மோடி நேரேட்டிவை இவங்க முன்னெடுக்கிறாங்க. ஒண்ணு மட்டும் நல்லா நினைவுல வைத்துக் கொள்ளணும், அரசியல்ல ஒரு முறை ஜெயித்த நேரேட்டிவ் அடுத்த முறை ஜெயிக்காது. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட காலாவதியான ஒரு விஷயம். இந்த முறை அது நடக்காது. திமுக தோல்வி உறுதியான ஒன்று.
தமிழகம் வரும் பிரதமரை எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரா?
தமிழகம் வரும் பிரதமர் மோடியை அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார். திருச்சியில் இருபத்தி ஆறாம் தேதி இரவிலோ அல்லது இருபத்தி ஏழாம் தேதி பகலிலோ சந்திப்பு நடக்கும் என்று கூறப்பட்டது. தற்போது இருபத்தி ஏழாம் தேதி பகல் பனிரெண்டரை மணி அளவில் திருச்சியில் வைத்து மோடியை சந்திக்க எடப்பாடியாருக்கு அனுமதி கிடைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது சில அதிமுக தலைவர்களும் உடன் இருப்பர். பிஜேபியுடன் மீண்டும் கூட்டணி ஏற்பட்ட பிறகு மோடியை எடப்பாடியார் சந்திக்க போவது இதுவே முதன்முறை. பிரதமரை சந்திப்பதற்காக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தை மாற்றி அமைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி அவர் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளில் பிரச்சாரம் செய்வதாக இருந்தது. தற்போது அதனை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். அதிமுக தலைமை கழகம் நேற்று வெளியிட்டிருக்கும் செய்தி குறிப்பில் இந்த மாற்றம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேதி மாற்றத்துக்கான காரணம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை.
இந்த சந்திப்பில் ஏதேனும் முக்கியமான அரசியல் முடிவு எடுக்கப்படுமா?
எனக்கு அப்படி ஒண்ணும் தோணல. என்னன்னா, பிரதமர் மோடியை மரியாதை நிமித்தம் எடப்பாடியார் சந்திக்கிறார், அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா நிறைய அரசியல் பேசுவாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் எடுப்பாங்க அப்படிலாம் தோணலை. ஏன்னா இந்த தடவை தமிழ்நாடு அஃபேர்ஸை கம்ப்ளீட்டா அமித்ஷா கையில் எடுத்து இருக்கிறார். அதனால அரசியல் தொடர்பா அமித்ஷாட்ட தான் அதிமுக தலைமை பேசும். முழுக்க முழுக்க அது அமித்ஷா தான் இப்ப கிட்டத்தட்ட இன்சார்ஜ் மாதிரியே தமிழ்நாடு தேர்தல் சம்பந்தமா. அதனால மோடி இப்ப தமிழகத்துக்கு வருகிறார். அப்படி வர்றப்போ மரியாதை நிமித்தம் சந்திக்கணும், அதற்காக எடப்பாடியார் சந்திக்கிறார், அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இந்த சந்திப்புல பெருமளவு அரசியல் இருக்காது. ஆனால் அதே நேரத்துல பிஜேபியோட கூட்டணின்னு ஒண்ணு ஏற்பட்டதற்கு பிறகு எடப்பாடியார் இதுதான் சந்திக்கிறது முதல் முறை அப்படிங்கிறதுனால ஒரு அந்த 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 பிரிசத்தின் வழியாக பார்க்கிறப்போ இதுக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் இருக்கும். அந்த அரசியல் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, மோடியை எடப்பாடியார் சந்திப்பதன் மூலம் அதிமுக பிஜேபிக்கு இடையிலான நெருக்கம் இன்னும் உறுதி செய்யப்படுகிறது, அப்படி புரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி ரெண்டு பேருக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில பெரிய அளவுல அரசியலோ இல்லாட்டி பெரிய அளவுல அரசியல் முடிவுகளோ இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அது எல்லாம் அமித்ஷா கையில தான் இருக்கு. அமித்ஷாவும் எடப்பாடியாரை டிஸ்கஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒர்க் அப்படித்தான் இப்ப போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.